என்னை நேத்து மலையெல்லாம் சுத்தி காமிச்சீங்க, அப்புறம் எப்படி மறக்க முடியுங்கோ? அப்படிங்களா? பாத்தீங்களா? நீங்க வந்திருந்தீங்களா? சாரி அம்மா, நீங்க வர வர வயசாயிருச்சா, யாவும் சுத்தியே இல்லை. ஓய் துரை புஷ்பா, டியர் புஷ்பா, நான் மேல வரவா? வாங்க வாங்க. 21வது லைக்கு. வா புஷ்பா, மேல பேசலாம். டேய் டேய், என்னடா பண்ணுற? போவோமா குதிரை சவாரி. வர முடியலையா? ஏன்? அப்ப வேற யாராச்சும் ட்ரை பண்ணுவாங்க. என்ன சிலையாயிட்டீங்க அக்கா? இல்லையே, சுத்துதா என்ன? ஏன் தம்பி? ஆத்தா எங்கெல்லாம் போன? காலையில இருந்து இன்னைக்கு பார்க்கல, எங்கதான் போன? மகனே எங்கப்பா போன? ஹாய்.
ஹாய்.
எவ்வளவு நாளாச்சு தம்பிய பார்த்து.
திருவிழா அன்னைக்கு பார்த்தேன்னு நினைக்கிறேன். கரெக்டாக்கா?
எப்படி இருக்கீங்க தம்பி?
எப்படி இருக்கு? நல்லா இருக்குண்ணா.
ம். சாப்பிட்டாச்சுங்களா?
நல்லா இருக்குக்கா. சாப்பிட்டுக்க.
தொழில் எப்படி போகுது?
தொழில் சூப்பரா போயிட்டு இருக்கு. எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி, கண்டிப்பா.
யூடியூப்ல அப்படி போயிட்டு இருக்குக்கா. பரவாயில்லையா? இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கா?
யூடியூப் கொஞ்சம் இப்ப சுமாராதான் போகுது தம்பி.
முன்னாடி
முன்னாடி போகுதோ போகலையோ கொஞ்சம் சிரிச்சோம். இப்ப கொஞ்சம் பாதிப்பு.
ஏன் என்னாச்சு?
அது ஒரு கதையாயிருச்சு, அதை நம்ம லைவ்ல பேச முடியாது.
Okay okay okay.
ம்.
எல்லாம் நல்லதா நடக்குக்கா. மாற்றம் ஒன்று மாறாது தானே. வேற அப்படியே போயிட்டே இருக்கு.
கண்டிப்பா.
பழச கழிஞ்சிட்டே இருக்கு, புதுசு வந்துட்டே இருக்கு.
வாங்க. கொஞ்சம் வேலையாத்தா இப்படியே சொல்லிக்கிட்டு திரில. பெத்த ஆத்தால பாக்குறதுக்கு என் வேலை இருக்கு உனக்கு, அப்படித்தானே?
எத்தனை கதை அது இருக்கு நம்ம வாழ்க்கையில வரலாறு. இன்னைக்கு கூட ஒரு கதை எழுதி வச்சிருக்கேன். நைட்டு தான் அப்லோட் பண்ணுவேன்.
போயிட்டு வரேன் அக்கா, பாய்.
ஏன் தம்பி?
அப்படியே போகலாம், கொஞ்சம் ஒர்க் இருக்கு.
ஆ.
டீ சாப்பிடுங்க, டீ காஃபி. பேக்கரிக்கு தான் வந்தேன்.
ஆ. ஐயோ, நான் இல்லை.
ஓகே, பாய்க்கா. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
பாய். என்னய்யா கொஞ்ச நேரம் பேசுவேன்னு எதிர்பார்த்தேன். மழை வந்துருச்சு. மழை வருது, மழை வருது. ஏ பைக்கு.
ஏன் பைக்கு? உன் பைக்கு, என் பைக்கு. இங்க பாரு அத்தா.
என்ன ஆச்சு? என்னது தம்பி?
அப்பா மகளே.
மழை வரப்போகுது தம்பி. மழை வருது தம்பி. எனக்கு அதுதான் கொஞ்சம்
வரும், ஆனா வராது.
இல்ல, இன்னைக்கு மழை பெய்யுது.
பெய்தா? எங்க அப்பா பிள்ளைங்களை சைட் அடிக்க போய் ஆமா சைட் அடிக்க வந்திருக்கா அத்தா.
லைட்டா இப்பதான். பார்க்குக்கு வந்திருக்கியா?
ஆமா, இந்த முகர கட்டைக்கு பார்க்கு தான் ஒண்ணு கேடு. நீ வேற கடுப்பேத்தாத.